Hello friends, welcome to Vanmathi Creations. இன்றைக்கி ஒரு சைவ ஆட்டுக்கால் சூப் செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு. இந்த சூப் வந்து மூட்டி வ மூட்டு வலி, எலும்பு வலி இதுக்கெல்லாம் வந்து பெரிய நிவாரணமாக இருக்குது. இந்த சைவ ஆட்டுக்கால் சூப் இருக்கு இல்லையா, இது வந்து நாலாயிரம் நோய்களுக்கு வந்து ஒரு மருந்தாக இருக்குதான் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. இந்த கிழங்கு வந்து இப்படித்தான் இருக்குது, நம்ம ஆட்டுக்கால் மாதிரியே தான் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய முடி மாதிரி இதில் இருக்குது. இதனுடைய தோலெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி அது உள்ளே வந்து கிழங்குன்னா கிழங்கு மாதிரி இல்லை, நம்ம இஞ்சி கரும்பு இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான ஒரு நார்ச்சத்து இருக்கிற பொருள் மாதிரி இருக்குது. இதனுடைய தோல் இருக்கு இல்லையா, இந்த தோல் சீவுறோம்ல, இதையெல்லாம் வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குளிக்க பயன்படுத்தும் போது உடம்பு வலி, சதை வலி இதெல்லாம் போகுதுன்னு சொல்கிறாங்க. இதனுடைய தோல் கூட வந்து மருத்துவ குணம் உள்ளதாக இருக்குது. இது வந்து நம்ம தொடர்ந்து ஒரு நாற்பது நாள் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடும்போது மூட்டு வலி, எலும்பு சம்பந்தமான நோய்கள், பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்கள் இதுக்கெல்லாம் வந்து நல்ல குணமாக்குதுன்னு சொல்கிறாங்க. நிறைய மருத்துவ பயன் இருக்கக்கூடிய இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு இது வந்து சூப் செஞ்சு எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறேன் வாங்க. இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி இந்த சைஸில் எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து எடுத்துப்போம். இந்த முடவாட்டுக்கால் கிழங்குடைய பயன்கள் பற்றி இந்த வீடியோலேயே ஒரு பதிவு கொடுத்துருக்கேன், பாருங்கள். இப்போ வந்து ஒரு கப் முடவாட்டுக்கால் கிழங்கை வந்து கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, இது எல்லாம் ஒன்றா மிக்சியில் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன சைஸ் தக்காளி போடுறேன். உங்களுக்கு தக்காளி வேண்டான்னா நீங்கள் விட்டுடலாம். அதிகமாக நான் கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். அதாவது ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மிளகு மிளகும் ஜீரகமும் நான் அதிகமாக போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ இந்த குளிர்காலம் இல்லையா, இப்போ இந்த பனிக்காலத்துக்கு இந்த மிளகு ஜீரகம் போட்டு இந்த சூப் வைக்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி எடுத்துக்கிட்டேன். பூண்டு வந்து நான் தோலோடையே போட்டுக்கிட்டேன். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் புதினா, உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து புதினா போட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம மையாக அரைச்சிக்கிறோம். இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்குது அரைக்கும்போது. ஏன்னா இந்த கிழங்கு வந்து நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால ரொம்ப மை மாதிரியெல்லாம் வராது, இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் அரைக்க முடியுது. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம் தண்ணியில் கலந்து. அடுப்பை பற்ற வச்சு நான் ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். இதில் வந்து ஒரு லிட்ரு போல் தண்ணி ஊற்றிருக்கேன்.
தண்ணி ஊற்றி நம்ம அரைச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அரைச்ச பேஸ்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி இது கொதிக்க வைக்க வேண்டியது தான். நம்மளுடைய சூப் வந்து ரெடி ஆகிடும். இது கொதிக்க வைக்கணும் அப்படின்னா குறைஞ்சது வந்து முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் இது கொதிக்கணும். இது வந்து எவ்வளோ நேரம் கொதிக்குதோ அந்த அளவுக்கு இதனுடைய மருத்துவ குணங்கள் எல்லாம் வந்து இந்த சூப்பில் இறங்கும். இப்போ வந்து நான் இந்த சூப்புக்கு வேணுங்கிற பாதி உப்பு போட்டுக்கிட்டேன். இது நல்லா கொதிக்கணும். ஒரு மணி நேரம் குத்துக்கு மேலே கொதிச்சா கூட நல்லது தான். இதே மாதிரி கொதிக்கும்போது நான் ஒரு தட்டு போட்டு லேசாக மூடினேன், பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு. நல்லா கொதித்த பிறகு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாவது இது அடுப்பில் இருக்கணும். அப்போ தான் இதனுடைய மருத்துவ குணங்கள் வந்து முழுமையாக நமக்கு கிடைக்கும். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு பற்றின பயன்கள், அதனுடைய மருத்துவ குணங்கள் பற்றி இந்த பதிவு போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ ஒரு மணி நேரமாக இந்த சூப் கொதித்து ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், திறந்தோடனே நல்லா வாசனை. இது லேசாக ஆறின பிறகு நம்ம வடிகட்டி குடிக்க வேண்டியது தான். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். தொடர்ந்து குடிக்கும்போது நமக்கு எலும்பு சம்பந்தமான வியாதிகள், பிரச்சனைகள், மூட்டு வலி பற்றின பிரச்சனைகள்லாம் குறையும். உங்களுக்கு இந்த கிழங்கு கிடைச்சா நீங்களும் இதே மாதிரி இந்த சூப் செஞ்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Thanks for வாட்சிங்.